கொலைவெறி தாக்குதல் நடத்திய
கொலைவெறி தாக்குதல் நடத்திய
காவலர் மீது நடவடிக்கை
காவலர் மீது நடவடிக்கை எடு.
தமிழக அரசு காவல்துறை
தமிழக அரசு காவல்துறை
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
வழக்கறிஞர் முத்துராஜா மீது
வழக்கறிஞர் முத்துராஜா மீது
கொலைவெறி தாக்குதல் நடத்திய
கொலைவெறி தாக்குதல் நடத்திய
காவலர் மீது கைது செய்,
காவலர்களை கைது செய், கைது செய்.
தமிழக
நாகரிகற்ற முறையிலே பேசி திரியும் காவல்துறை சட்ட கல்லூரி மாணவர்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். காவல்துறையை போல லஞ்சம் வாங்கி மாமூல் வாங்கி
லஞ்சம் வாங்கி மாமூல் வாங்கி
லஞ்சம் வாங்கி மாமூல் வாங்கி
கட்டி வாங்கி கையை நீட்டி
கட்டிங் வாங்கி கையை நீட்டி
கட்டிங் வாங்கி கையை நீட்டி
கட்டிங் வாங்கி கையை நீட்டி
பிழைக்கவில்லை நாங்கள்,
பிழைக்கவில்லை நாங்கள்.
எளிய மக்களின் குரலாய் நின்று
எளிய மக்களின் குரலாய் நின்று
வழக்காடும் எங்களை நோக்கி
வழக்காடும் எங்களை நோக்கி
வசை பாடும் காவல்துறை
வசை பாடும் காவல்துறை
உங்களுடைய உங்களுடைய
உங்களுடைய உங்களுடைய
ஆதிக்க மனநிலையும்
ஆதிக்க மனநிலையும்
பேசுகின்ற வார்த்தைகளிலும்
பேசுகின்ற வார்த்தைகளிலும்
சாக்கடை மூலையிலும்
சாக்கடை மூலையிலும்
நாற்றம் வீசுகிறது,
துர்நாற்றம் வீசுகிறது.
சிவகங்கை மாவட்ட எஸ்பிஏ
சிவகங்கை மாவட்ட எஸ்பிஏ. அவர் அன்யூனிஃபார்ம்ல இருந்ததுனால வெளியே இருந்து வந்த இன்ஸ்பெக்டரும் எஸ்ஐயும் சேர்ந்து அவர் பின்னாடி வழியா தாக்கி ஜாதி பெயரை சொல்லி திட்டி, நான் அட்வொகேட்னா பெரிய ஆபாச வார்த்தையை சொல்லி திட்டி அவரோட ஜாதி பெயரை இழிவுபடுத்தி நீ என்னென்ன பண்ணுவாங்க, எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக இதை சம்மந்தப்பட்டதுக்குமே எஃப்ஐஆரோ சிஎஸ்ஆரும் போல எஃப்ஐஆர் போல சிசிடி சிஎஸ்ஆர் மட்டும் பிரச்சனை வந்த அப்புறம் போடுறாங்க. அப்போ நடந்த அப்புறம் எதுவுமே பேசல. அதுக்கப்புறம் எஸ்பி கிட்ட இதை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி கோர்ட்லன்னு சொல்றாங்க, என்கொயரி பண்ணுங்க அப்படின்னு. இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா அதெல்லாம் ஒண்ணுமே நடக்கல, ஃபேக் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அட்வொகேட்லாம் சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனையை முடிச்சிட்டாங்க. முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா இவங்க வந்து சும்மா பேருக்குன்னு சொல்ல சிஎஸ்ஆரை போட்டு ஆர்டிஐ போட்டு சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்குறாங்க. ஆர்டிஐல சிசிடிவி ஃபுட்டேஜ் தர முடியாதுன்னு சொல்லிட்டு அது ரிப்ளையும் வரல, எதுவுமே வரல. இப்போதைக்கு என்னன்னா எங்க சட்ட அந்த ஒரு இஷ்யூ மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடியே கொடுங்கையூர்ல ஒரு இஷ்யூ நடந்தது. அந்த இஷ்யூலையுமே எங்கள் காலேஜோட ஒரு பாஸ் அவுட் மாணவர் தான் தாக்கப்பட்டார். அந்த இஷ்யூலையுமே அவர் இது வேலையை வந்து வேற இடத்துக்கு மாத்துறாங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க தவிர்த்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அவங்களோட அவங்க நல்லா இருக்காங்க. ஆனால் அடி வாங்கின அவரோட நிலைமை என்னன்னு இன்னும் யாரும் அதை வந்து கண்டுக்கல. ரெண்டு நாள் தான் பேசுனாங்க. இப்போ இவரோட நிலைமையோ ரெண்டு நாள் தானா, இல்லை இன்னும் இதுக்கப்புறம் நாங்களும் எத்தனை பேர் இருக்கோம், எல்லாம் வேற வேற மாவட்டம் சேர்ந்தவங்க, எல்லா மாவட்டத்திலும் நாங்களும் அடி வாங்கணுமான்றதா மக்கள் தான் சொல்லணும்.
இப்போ அதை கண்டிச்சு என்ன பண்ணிருக்கீங்க?
அதை கண்டிச்சு நாங்கள் சட்ட பல்கலைக்கழக மாணவர்கள் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம்.
அவங்க மேல எஃப்ஐஆர் போடுற வரைக்கும் நாங்கள் இங்கே தான் ஸ்டே பண்ணுவோம்.
அங்கே தான் ஸ்டே பண்ணுவோம். ஹையர் ஹையர் ஆஃபீஸர் இங்கே வரணும், டிஜிபி வந்து இங்கே பேசணும்.
ஹையர் ஆஃபீஸர்ஸ் வந்து ரிட்டர்ன்ல ஸ்டேட்மெண்ட் கொடுக்க சொல்லுங்க.
ஏன்னா இது இதை தாண்டி டிஜிபிக்கு எங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நாங்கள் தான் நாளைக்கு கோர்ட்டுக்கு போக போகிறோம், நாங்கள் தான் ஸ்டேஷனுக்கு போக போகிறோம், எல்லா இடத்துலையும் நாங்கள் தான் போய் பார்க்க போகிறோம், அட்வொகேட்ஸ் தான் போய் பார்க்க போகிறோம்.
ஏன்னா இது வந்துட்டு
சாத்தங்குடி காவல் நிலையம் அனைத்து பல காவலர்கள் மீதும் உடனடியாக அனைத்து காவலர்கள் மீதும் கைது செய்யணும். அவங்க அனைவரையும் பணி நீக்கம் செய்யணும். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வந்து அனைத்து காவலர்கள் மீதும் உயரதிகாரிகள், காவல்துறை உயரதிகாரிகள் வந்து அந்த சாக்கோட்டை காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய அனைத்து காவலர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கணும். இதுதான் இந்த போராட்டத்தினுடைய வாயிலாக ஊடகத்தை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
என் பேர் கமல். நம்ம பசங்க எல்லாம் ஃபோர்த் இயர் தேர்ட் இயர்லாம் சேர்ந்து பண்ணோம்.
ஏஎஸ்பி
ஏஎஸ்பியை கூப்பிட்டு இப்போ அந்த ஸ்டாலினை கூப்பிட்டு காம்ப்ரமைஸ் பேச மிரட்டுறாங்க.
கூப்பிட்டு காம்ப்ரமைஸ் என்ற பேர்ல மிரட்டுறாரு. இது நாங்க அட்வொகேட்டா இல்ல நாங்க யாரு? பொதுமக்கள், விவசாயி பாஸ்போர்ட் ரெனியூவலுக்காக தான் போனது. போன இடத்துல லஞ்சம் கேட்டது காவல்துறை. தட்டி கேட்க போன வழக்கறிஞரை தாக்கி ஆபாச வார்த்தையில் பேசி அடிச்சிருக்காங்க. இருபத்தி ரெண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இது நடந்தது. அது இருபத்தி மூணாம் தேதி வந்துட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஏஎஸ்பி அவரோட இது ஆபீஸுக்கு கூப்பிட்டு மிரட்டி இருக்காரு. சிசிடிவி அப்படி தப்பே செய்யாத காவல்துறைனா சிசிடிவி கொடுக்க வேண்டியதானே? சிசிடிவி ஏன் இவங்க மறுக்கிறாங்க?
அதே மாதிரி ஆன்லைன்ல வந்த நிறைய வீடியோஸ்லயுமே அந்த எஸ்ஐ ஒத்துக்கிட்டாரு. ஆமா, நாங்க அடிச்சோன்றதை ஒத்துக்கிட்டாரு.
இதுக்கு முன்னாடியே இதை பாருங்க,
அவர் மேல என்ன ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வேற இதுக்கு முன்னாடி வந்திருக்கு.
ஏக இது வந்துட்டு ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் வந்துட்டு அவங்கள அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்கொயரி பண்ண சொல்லி என்கொயரி பண்ணல, ஃபேக் கம்ப்ளைண்ட் போலீஸ் இருந்து ரிப்ளை கொடுத்துருக்காங்க. ஆர்டிஐ நாங்கள் ஃபைல் பண்ணியிருக்கோம், ஆர்டிஐ கொடுக்க மாட்டாங்க. அப்படி தப்பு செய்யாத போலீஸ்காரங்கன்னா ஆர்டிஐ கொடுக்க வேண்டியதானே? ஆர்டிஐ கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் பார்த்துன்னு டிஜிபி என்னதான் வேலை செய்யறாரு? டிஜிபி இதெல்லாம் தட்டி கேட்க மாட்டாரா? டிஜிபி கண்ட்ரோல்ல தான் காவல்துறை இருக்கா, இல்லை வேற யாராவது கண்ட்ரோல்ல காவல்துறை இருக்கா? வழக்கறிஞர்கள் பாதிப்புனா காவல்துறை அமைதி காக்குமா? இவங்க ஒரு ஒரு சமயமும் எங்களை அடி
என்ன எங்க கேட்டீங்க? ஒரு மனப்பான்மை ஒன்று இருக்கு.
சார் நான் நான் தான் சார் சீனியர்.
நான் சொல்றது புரியுதா?
இப்போ ஃபோர்த் நான் தான் சீனியர் இருக்கும் சார், வேற யாரும் இல்லை.
புரியுதா உனக்கு? யாருக்கு அப்ப சீனியர் யார், நான் இல்லையான்ற மாதிரி ஒரு மனப்பான்மை அப்படி பேச முடியாது.
நாங்கள் தான் சார் இருக்கோம். என்ன சொல் இல்லை சார், இப்போ வந்து
ஏ நான் ஒரு நான் லோக்கல் இன்ஸ்பெக்டரா வந்து நான் ரெப்ரசென்ட் பண்றேன் வச்சு லோக்கல் இன்ஸ்பெக்டர் மதிக்க மாட்டோமான்னு சொல்ற மாதிரி வேற மாதிரி கன்வே அப்படி பண்ணக்கூடாதுல்ல. ஒரு அஜெண்டால ஒன்று சொல்லணும்.
ஆ சார் இப்போ என்னன்னா பசங்க வந்து இங்கே இது பண்ணி எப்ப இது ஆக்ஷன் வரைக்கும் இதாக இருக்குன்றாங்க.
நீங்க வந்து பண்றீங்க, எதிர்த்து தெரிவிச்சிட்டீங்க.
ஒருத்தரா பேச ஒருத்தரா பேச முடியாது சார்.
உங்களோட இதுதான் உங்க நிலைப்பாடா இருந்ததா?
இங்க சார் இந்த விஷயத்த இந்த விஷயத்த தனிப்பட்ட என்னோட இதுல பேச முடியாது சார்.
இதுதான் எங்களோட மா நான் என்ன கேட்கிறேன் நான் என்ன கேட்கிறேன் இந்த லா காலேஜ் இப்படிதான் பண்ணணும் நாங்க எஸ்கலேட் பண்ணிருப்போம்னு நினைக்கிறீங்களா?
சார் இந்த காலேஜ் பண்ணும் இதுதான் லா காலேஜ்
ஏய், ஒரு நிமிஷம் கமல்.
இந்த காலேஜ் இல்லப்பா,
ஏய், உங்களோட நிலைப்பாடு என்னப்பா? அவங்கள கேட்க பண்றாங்க. ஏய், உங்களோட நிலைப்பாடு என்னப்பா? எஃப்ஐஆர் போடணுமா போட தேவையில்லையா?
அது கேட்கலப்பா, அது இல்லப்பா, அது இது இது சொல்றேன் நான்.
இதான் நிலைப்பாடு, வேற ஒண்ணும் இல்ல. ஏய் ஆரிஃபே,
தம்பி ரொம்ப எமோஷனல் வரும், புரியுதா? பட் அந்த ஸ்டாண்ட் எல்லாமே நம்ம அதை தாண்டி போய் கடந்து போன கட்டாயம் இருக்குல்ல.
சார் நீங்க சொல்றது எல்லாமே புரியுது சார். என்னன்னா ஒரு ஒருத்தரோட நிலைப்பாடு இல்லை, நாளைக்கே வேற யாருன்னா அடி வாங்கினா சார் பண்றது? ஏன் சார் எனக்கு
எல்லாமே அசம்ஷன்லேயே போயிடுமா லைஃபு?
இருக்கலாம்ல சார். அசம்ஷன் தான் சார் எல்லாமே.
லைஃபே வந்து அசம்ஷன் தானா?
சார் ஒரு அக்யூஸ்ட் எப்படி சார் பிடிக்கும்? அசம்ஷன் தானே பிடிக்கிறீங்க. பண்ணிருப்பான் தானே பிடிக்கிறீங்க. பண்ணா சார் பிடிக்கணும்.
அசம்ஷன்ல பிடிக்கூடாது.
அசம்ஷன் எத்தனை பேர் சார்? நான் பல்லாவரம் அசம்ஷன் எத்தனை பேர் பிடிச்சிக்கிறாங்கன்னு எத்தனை பேரை பிடிச்சாங்க?
அது முடிஞ்ச இன்வெஸ்டிகேஷன் ஃபிளா ஆயிடுமே. அதெல்லாம் அப்படி அப்படி கிடையாது, அப்படிலாம் கிடையாது.
சும்மா போனதெல்லாம் பிடிச்சி ஆல்ரெடி கேஸ் வாங்க பிடிச்சி போடுறாங்க சார்.
ஏதாவது ஒரு செக் ஆயிடும் இல்லை, எல்லா போலீஸும் ஒரே மாதிரி இருக்கும்.
ஏன் எல்லா எல்லா போலீஸும் நான் ஒரே மாதிரி சொல்ல சார்.
நீ அந்த அந்த ஸ்டாண்டை விட முதல்ல. இது இதுக்கான நான் என்ன சொல்றேன், என்னுடைய ப்ரேயர் ஒன்று, லா
சார் நான் எல்லா போலீஸும் ஒரே மாதிரி நான் சொல்ல.
தண்ணி கூட வாங்கிட்டு வந்து எல்லாரும் போட்டு நான் சொல்றேன்,
காலேஜ்ல சொன்னீங்க பண்ணிட்டீங்க, நான் சப்போர்ட் பண்ணிட்டோம், சரியா?
பிளாக் பண்ணிட்டு
ஆரிஃபோட ஒரு நிலைப்பாடு ஒன்றா இருக்கணும், பட் லோக்கல் இன்ஸ்பெக்டருக்கு ஒரு ஐடியா இருக்குல்ல.
அவருக்கு எப்படின்னா நம்மளுக்குள்ள முரண்பாடு பண்ணி வச்சு ஆரிஃபோட நிலைப்பாடு ப்ரொவோக் பண்ற மாதிரி காட்டுறாரு.
அதெல்லாம் ஒண்ணே இல்லப்பா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, இருப்பா.
எல்லாரோட நிலைப்பாடு ஒரே நிலைப்பாடு தான்.
நீ எப்படி நான் தப்பா பேசினேன்ப்பா, நான் என்ன தப்பா பேசுறேன்?
ஏய் ஏய் என்னடா உன் நிலைப்பாடு?
நிலைப்பாடு எல்லாருக்கும் ஒரே ஒரே நிலைப்பாடு தானே.
என்னடா உட்காருடா உட்காருடா, நிலைப்பாடுனா உட்காருடா உட்காருடா.
உட்காருங்க.
வர சொல்லு பசங்களை, வர சொல்லு.
பிரச்சனை எப்படா உட்காரு.
உட்காரு உட்காருடா உட்காரு. டேய் இவனே.
அட்வைட் அடிச்சா
டேய் பிலிப்ஸே, அவெல்லாம் கூப்பிட்டு
சரி,
டேய் வாடா, எல்லாம் வாடா, பசங்க வாடா, வாடா எல்லாம்.
உங்களுக்குள்ள கம்யூனிகேஷன்பா.
நாங்க அதான் சொல்றோம் சார்.
நீங்க நீங்களே சொல்லுங்க, என்ன என்ன பண்ணுங்க?
இல்ல சார், நாங்க தெளிவா சொல்றோம்.
டிமாண்ட் என்னன்னா, நாங்க எஃப்ஐஆர் போற வரைக்கும் தான்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். இதான் டிமாண்ட். டிமாண்ட் அக்செப்ட் பண்ண முடிஞ்சா போடுங்க, இல்ல ஐயர் ஆஃபீஸ் அனுப்புங்க. அதுதான் நான் சொல்றேன், ஐயர் ஆஃபீஸ் வர சொல்லுங்க சார். சார் உங்களை மதிக்கிறதுலாம் இல்ல, அவர் தான் அந்த பவர் இல்லையே.
சார், நாங்க உங்களை மதிக்கிறோம், உங்களை மதிக்காமலாம் இல்லை சார்.
இல்ல இல்ல நீங்க சொல்றீங்க, இல்ல நீங்க சொல்றீங்கல்ல லோக்கல் இன்ஸ்பெக்டர் நான் வந்திருக்கேன்னு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன்.
உங்களோட மரியாதைக்காக தான் நாங்க எந்த சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபடாம உங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து இந்த போராட்டத்தை
நீங்க நினைச்சா எஃப்ஐஆர் போடலாமா? நீங்க நினைச்சா எஃப்ஐஆர் போடலாமா?
கண்ணன் தெரிய கோரிக்கை நீங்க முடிவு பண்ணிருக்கீங்க. எஃப்ஐஆர் போடணும். வன்கொடுமை சட்டத்துல ஜாதி பேர் சொல்லி திட்டிருக்காரு. காட்டிட்டுமா எவிடன்ஸ்? ஜாதி பேர் சொல்லி திட்டிருக்காங்க. வன்கொடுமை சட்டத்துல அவங்க கைது செய்யணும். எஃப்ஐஆர்ல அந்த கைது செய்யணும் உடனடியா.
நீங்க காலேஜ் வந்து ரெப்ரசென்ட் பண்ணீங்க, உங்களோட எதிர்ப்பு தெரிவிச்சீங்க, பண்ணிட்டீங்க. அதுக்கு பர்மிஷன் கொடுத்தாரு. பர்மிஷன் கேட்காம வந்துட்டீங்க. பர்மிஷன் கிராண்ட் பண்ணியாச்சு. வேற என்ன பண்றீங்க?
ஆக்ஷன் சார், ஆக்ஷன் எடுக்கணுமே.
பேச்சு உரிமை கிடையாது. அப்ப எல்லாத்தையும் பர்மிஷன் பேச்சு உரிமை கிடையாது எங்களுக்கு.
சார் ரோட்ல இறங்கி கூட நாங்க protest பண்ணோம்
அதெல்லாம் சொல்லவே இல்லை. நீ எதோ போற எதுவுமே டாபிக்.
இல்ல இல்ல பர்மிஷன் கேட்காம நின்னுட்டேன்னு சொல்றீங்கல்ல, அப்புறம் என்ன
நான் இது சம்பந்தமா கேட்கிறப்பா, கிடையாதுப்பா. இங்க ஒரு
சார்? ஸ்டாண்டு தானே போகணும் தானே.
சார், நாம்ஸ் இருக்கிறதுனாலதான் வருஷம் வருஷம் ஒரு ஆள் அடி போடுறாங்க. வருஷம் வருஷம் ஒரு ஒரு ஆக்சிடென்ட் அடிக்கிறாங்க, அட்வொகேட் அடிக்கிறாங்க.
எல்லாத்துலயும் தான்ப்பா, இங்க எல்லாத்துலயும் தான்ப்பா, எல்லா இதுல தான்ப்பா இருக்கு, எல்லாத்துலயும் தான் இருக்கு.
அதான் சார்
என்ன என்ன நான் என்ன சொல்றேன், இது இப்போ நான் நான் சொல்றேன் பாருங்களேன்.
சார் அவ்வளவுதான். எஃப்ஐஆர் ஃபைல் பண்ற வரைக்கும் நம்ம போராடுவோம். தமிழ் அதான் தமிழ். எஃப்ஐஆர் போடுற வரைக்கும் அஞ்சு பேரா பத்து பேரா நிப்போம், அவ்வளவுதான்.
என்ன முடியிற வரைக்கும் போராடுவோம். நைட் வந்தாலும் பரவாயில்ல, பந்தல் போட்டு கூட போராடுவோம். உட்காருங்க எல்லாரும்.
சரிப்பா,
என்ன உட்காந்துடலாமா?
மேல வரையும் நீ உன்னை நம்பி
மக்களுக்காக சார் நாங்க
இதை வந்து இப்போ வந்து நீங்க அங்க இருந்து இங்க வந்து மாத்தி மாத்தி பேசுறீங்க.
அவங்க என்ன சொல்றாங்க, நான்
இல்ல இப்படிதான் பண்ண போறோம்னு சொன்னா அது ஒரு ஐடியா இருக்கு.
சரி அதான் சார் நம்ம டென் மினிட்ஸ் என்ன பண்ண போறோம் சொல்லிடலாம்.
ஏன் அது மாத்தி மாத்தி பேசுறீங்க? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்,
ஒவ்வொரு குடிமகனுடைய வாழ்விலும் இருக்கு. அதற்காக உற்று துணையாக இருக்கிறது வந்து வழக்கறிஞர்களா. அப்படிப்பட்ட வழக்கறிஞர்களை வந்து காவல்துறையினர் வந்து சாதி பேரை சொல்லி இழிவுபடுத்துறாங்க, கொலைவெறி தாக்குதல் நடத்துறாங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய வன்மத்துக்குரிய விஷயம் இது. சாதாரண பொதுமக்களுக்கு இது நடந்தா காவல்துறை உடனே அவங்களை கைது செய்வாங்க, இது பண்ண மாட்டாங்களா? பொதுமக்கள் நடந்தாலே அமைதியா இருக்கிறாங்க, வழக்கறிஞர்கள் நடந்தாலும் இப்படியே இருக்கிறாங்க. என்னதான் அப்ப வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை உயர் அதிகாரிகள் அப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இந்த கேள்வியை வந்து சட்ட பல்கலைக்கழக மாணவர்கள் நாங்கள் வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அது மட்டும் இல்லாம அண்மையில இருபத்தி ரெண்டாம் தேதி தான் இந்த இந்த நிகழ்வு நடக்குது. ஒரு விவசாயி வந்து தனக்கு பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷனுக்காக போறாரு. சாக்கோட்டை காவல் நிலையம், சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை காவல் நிலையத்துக்கு போறாரு. அப்புறம் அங்கிருந்த சப் இன்ஸ்பெக்டர் வந்து சக்திவேல் என்ற சப் இன்ஸ்பெக்டர் வந்து அந்த விவசாயி கிட்ட லஞ்சம் கேட்டிருக்காரு. அந்த விவசாயி தரமாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அடுத்த நாள்
அப்பயே முத்துப்பாண்டி இன்ஸ்பெக்டர் முத்துப்பாண்டி ஸ்பாட்லயே அடிக்கிறாங்க.
அப்பயே அந்த முத்துப்பாண்டி என்ற இன்ஸ்பெக்டர்
அட்வொகேட்ஸ்னா கீழே தாண்டா அட்வொகேட்ஸ்னு முத்துப்பாண்டியோட ஸ்டேட்மெண்ட் இது.
அப்படின்ற ஆபாசமான ஆபாசமான காட்டமான சொற்களை பயன்படுத்தி அந்த விவசாயியும் அந்த வழக்கறிஞரையும் அந்த காவல்துறையினர் காவல் ஆய்வாளர் சக்திவேல் அவர் வந்து காட்டமான
முத்துப்பாண்டி, சக்திவேல்,
முத்துப்பாண்டி, சக்திவேல், ஏஎஸ்பி
முத்துப்பாண்டி, சக்திவேல்,
எஸ்பி வந்து எஸ்பி ஸ்டாலின்.
ஸ்டாலின் அவர் காம்ப்ரமைஸ்ன்ற பேர்ல காட்டு மிராண்டித்தனமா கூப்பிட்டு மிரட்டுறாரு.
ஸ்டாலின் மிரட்டுறாரு.
இப்போ இவங்க மூணு பேரையுமே சஸ்பெண்ட் பண்ற வரைக்கும், அவங்க மேல எஃப்ஐஆர் போடுற வரைக்கும் எங்க போராட்டம் ஓயாது, தொடர்ந்துகிட்டே இருக்கும்.
அவங்கள வன்கொடுமை சட்டத்துல கைது செய்யணும். அந்த அட்வொகேட்டை ஜாதி பேர் சொல்லி இழிவா பேசியிருக்காங்க.
நாங்க நாங்க இன்னைக்கு விட்டு போனாலும் நாளைக்கு இந்த பிரச்சனை நடக்க வாய்ப்பு இருக்கு.
இந்த போராட்ட
திரும்ப நாங்க பண்ணுவோம், protest பண்ணுவோம் நாளைக்கு கூட.
அனைத்து காவல்துறையினர் மீதும் உயரதிகாரிகள் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். அது மட்டும் இல்லாம அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிக்கு தமிழக அரசு உடனடியாக உரிய நிவாரண நிதி வழங்கிடணும். வழக்கறிஞருக்கும் உரிய நிவாரண நிதி வழங்கிடணும். எங்கள் போராட்டத்தினூடாக சட்ட பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டம் அனைத்து வழக்கறிஞர் மீதும் வழக்கு பதியவில்லை என்றால் இந்த போராட்டம் தொடரும். இப்பொழுதும் இந்த போராட்டத்தை நாங்கள் விடமாட்டோம். உயரதிகாரி இங்கே வந்து எங்களுக்கு அவர்கள் மீது நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் என்று ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாதான் இந்த இடத்தை விட்டு சட்ட பல்கலைக்கழக மாணவர்கள் கலைவோம் கலைவோம் என்று உறுதியாக சொல்கிறோம்.
கலையப்படும் கலை.
கரிகால் வளவன்.
கொலைவெறி தாக்குதல் நடத்திய
கொலைவெறி தாக்குதல் நடத்திய
காவலர் மீது நடவடிக்கை.
காவலர் மீது நடவடிக்கை எடு.
தமிழக அரசு காவல்துறை
தமிழக அரசு காவல்துறையை
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
வழக்கறிஞர் முத்துராஜா மீது
வழக்கறிஞர் முத்துராஜா மீது
கொலைவெறி தாக்குதல் நடத்திய
கொலைவெறி தாக்குதல் நடத்திய
காவலர் மீது கைது செய்,
காவலர்களை கைது செய், கைது செய்.
தமிழக முறையிலே
நாகரிகற்ற முறையிலே
காவல்துறை
பேசி திரியும் காவல்துறை
சட்டக்கல்லூரி மாணவர்கள்
சட்ட கல்லூரி மாணவர்கள்
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
காவல்துறையை போல
காவல்துறையை போல
லஞ்சம் வாங்கி மாமூல் வாங்கி
லஞ்சம் வாங்கி மாமூல் வாங்கி
லஞ்சம் வாங்கி மாமூல் வாங்கி
லஞ்சம் வாங்கி மாமூல் வாங்கி
கஞ்சி வாங்கி கையை நீட்டி
கஞ்சி வாங்கி கையை நீட்டி
கட்டிங் வாங்கி கையை நீட்டி
கட்டிங் வாங்கி கையை நீட்டி
பிழைக்கவில்லை நாங்கள்,
பிழைக்கவில்லை நாங்கள்.
எளிய மக்களின் குரலாய் நின்று
எளிய மக்களின் குரலாய் நின்று
வழக்காடும் எங்களை நோக்கி
வழக்காடும் எங்களை நோக்கி
வசை பாடும் காவல்துறை
வசை பாடும் காவல்துறை
உங்களுடைய உங்களுடைய
உங்களுடைய உங்களுடைய
ஆதிக்க மனநிலையும்
ஆதிக்க மனநிலையும்
பேசுகின்ற வார்த்தைகளிலும்
பேசுகின்ற வார்த்தைகளிலும்
சாக்கடை மூலையிலும்
சாக்கடை மூலையிலும்
நாற்றம் வீசுகிறது.
துர்நாற்றம் வீசுகிறது.
சிவகங்கை மாவட்ட எஸ்பிஏ
சிவகங்கை மாவட்ட எஸ்பிஏ
தமிழக அரசு காவல்துறை
நடவடிக்கை நடவடிக்கை
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
வழக்கறிஞர் முத்துராஜா மீது
வழக்கறிஞர் உத்தரவு மீது
கொலவெறி தாக்குதல் நடத்திய காவல்துறை மீது நடவடிக்கை நடவடிக்கை காவல்துறை.
சார் சார் இருங்க சார், அந்த பொறுமை இருந்துச்சுல, அந்த போலீஸ் என்ன பண்ணாங்க சார்? அந்த போலீஸ் என்ன சார் பண்ணாங்க? இடமாற்றம் செஞ்சாங்களா? என்ன பண்ணாங்களா சார்?
இது மற்ற இடத்துல வந்து எங்க போனாலும் பர்மிஷன் தமிழ் நீ கேளு, நீ தனியா இருந்தா நிறைய தெரியும். ஒரு பத்து பேர் இருக்கும்போது ஆள் ஆளுக்கு ஒரு கஷ்டம் தெரியும். பட் நான் சொல்றேன், ஒரு கான்டாக்ட் கூட வேணாம்னு இருக்காது. நம்ம அதுக்கு மரியாதை நான் கிட்ட கூட எங்க பாரு, அஞ்சு நிமிஷம் கூட பாரு, யாரும் எல்லாருக்கும் பர்மிஷன் கேட்பாங்க. பட் எங்களுக்கு நாலு பேரே வரல, நைட்டு தான் வந்தது. பட் இருந்தாலும் ஒரு ஆர்டிஐ பண்ண பட் அவங்க நிலை மீற மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. நம்ம அது அது மட்டும் கரெக்டாக பண்ணிடலாம். நம்ம அந்த பிராண்ட் எங்க பாரு, இங்க பாரு, நம்ம
பிராண்ட் இல்லையா? காவல்துறைக்கு பிராண்ட் இல்லையா? காவல்துறைக்கு பிராண்ட் இல்லையா?
நான் சொல்றது கேளு, இது நடந்த தப்பு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டேன்.
எங்க நடந்த தப்புனா எங்க நடந்த தப்பு இங்க தான் கேட்க முடியும்.
கேளு கேளு, ஒரு நிமிஷம் கேளு கேளு. சொல்லிட்டாச்சு, சொல்லியாச்சு, உங்க எதிர்ப்பு
என்ன சிஎஸ்ஆர் போட்டு சிஎஸ்ஆர் மட்டும் தான் போட்டிருக்கீங்க, காட்டணுமா?
ஒரு எஃப்ஐஆர் கூட போடல சார்.
ஆர்டிஐ கொடுத்தீங்களா?
எஃப்ஐஆர் கூட போடல
ஆர்டிஐல சிசிடிவி சிசிடிவி கொடுத்தீங்களா? எஸ்பி ஆபீஸ்ல கூப்பிட்டு மிரட்டுவீங்களா?
பண்றாங்க. இல்ல எஸ்பி ஆபீஸ்ல அவரு ஃபோன் பண்ணி மிரட்டுறாங்க
ஏன் எஸ்பினா என்ன போலீஸா?
எல்லா இடத்துலயும் வந்து எல்லா இடத்துலயும் ஏறி எல்லா இடத்துலயும்
போடுறா போடுறா சார், எல்லாத்தையும் புடுங்குறாங்க, நடவடிக்கை எடுக்கலையே. கொடுத்து என்ன பண்றது சார்?
எடுக்கலையே சார், எதுவுமே எடுக்கலையே. அது அதுக்காக வெயிட் என்ன என்ன இப்போ நடந்து ஒரு மாசம் ஆச்சு சார்.
நம்ம என்ன சார் தேவநாடு சார்
இது நடந்து ஒரு எஃப்ஐஆர் சிஎஸ்ஆர் போட்டு அப்படியே முடிச்சதுதான்.
இருபத்தி ரெண்டாம் தேதி
ஒரு அட்வொகேட்டே நம்ம என்ன பண்ண காவல்துறை
எஃப்ஐஆர் போட சொன்னா நாங்க கலையிறோம்.
சார் இல்ல இல்ல ஒரே ஒரு சார், நான் சொன்ன பாருங்க சார், நான் சொல்றேன்.
ஹலோ, தெரியுது தெரியுது.
நான் ஏன் சொல்றேன்? ஏய், யாரா நேர்ல ஐயா நாங்க நவர மாட்டோம். ஐயா
சார் அது
காவல்துறைக்கு ஒரு அடையாளம்.
சார், இது அடிக்கும் போது தெரியலையா சார்? ஒரு அடையாளம் காவல்துறை கேம்பஸ்க்குன்னு அடிக்கும் போது தெரியலையா?
அந்த அடையாளம்லாம்
கண்ணன் தெரிய முடியல.
யாராவது
யாராவது உங்களை வந்து ஏன் நீ
வர வரைக்கும் ஸ்டே, தொடர் போராட்டம்.
இப்போ நீ சொல்றது எல்லாமே நீ சொல்றது எல்லாமே புரியுது
போராட்டம்.
கமல, நான் சொல்றேன் கேளு, நீ சொன்ன பண்ணியாச்சு, முடிச்சு, அவ்வளவுதான்.
சார். நீ சொல்றது எல்லாமே காலேஜுக்கு பிராண்ட் எல்லாமே இருக்குதான், இல்லைன்னு சொல்ல. அது அதுக்குன்னு அழிஞ்சாலும் பரவாயில்ல சார். நாங்க போனோம் எதுவுமே இல்லை சார்.
பிராண்ட் எதனால உருவாக்கி? பிராண்ட் போலீஸ் உருவாக்குறது, பிராண்ட் அட்வொகேட் உருவாக்குறது.
பசங்க படிக்கிறானுங்க எல்லாம் முடிஞ்சு
எங்க உருவாக்குறாங்க? உங்களை பத்தி எங்களை பத்தி சொல்றோம் நாங்க நாங்க எங்களையா சொல்றோம், எங்களே
அதான் சார்.
சார்.
அடையாளப்படுத்துறோம் நாங்க.
போலீஸ்காரன் பண்ண தப்பா சரியா?
வருஷத்துக்கு ஒரு எதனா நடந்தா சார் எதுவுமே நடந்த
நான் என்ன கேக்குறேன்,
சிவகங்கை இன்ஸ்பெக்டர் முத்துப்பாண்டி பண்ணது கரெக்டா தப்பா?
தேவையில்லைங்க.
என்ன வேலை
அப்ப நீங்க ஸ்டே பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. அது நாங்க சொல்றோம், கம்ப்ளைண்ட் நாங்க தர்றோம்.
சம்பந்தமான எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்கப்பா, அது என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க பார்த்து வெயிட் பண்றோம்.
பாக்குற வரைக்கும் வெயிட் பண்றோம்.
ஓகே ஓகே, நோ ஸ்டூடெண்ட்ஸ், நாங்க தான் சஃபர் ஆகும்.
எல்லாரும் சொல்லிட்டீங்களா?
எண்ட் ஆஃப் the டே வா.
இல்லைங்களா? நாங்க வந்து நீங்க நவர போறது நீங்க என்ன பண்ணாலும் நாங்க அப்படியே உட்காந்துட்டா, அவ்வளோதான், முடிஞ்சா முடிஞ்சா?
லோக்கல் இன்ஸ்பெக்டரா நான் பர்மிஷன் பண்ண வர எனக்கு மரியாதை கொடுத்தியா?
இல்ல சார், நீங்க கொடுங்க சார்.
நீ அங்கே அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? நீ சொல்றதா சரிங்க.
சார், நான் சரி சரி, இல்ல இல்ல சார், ஒரே ஒரு ஒரே உங்களால உங்களால சப்போர்ட் பண்ண முடியுமா?
நீ எல்லாருக்கும் ஒரே நிமிஷம்ப்பா.
உங்களால சப்போர்ட் பண்ண முடியுமா? இருக்கா? பவர் இருக்கா?
எல்லா இடத்துலயும் டிமாண்ட் அப்படிதான் இருக்கும்.
எஸ்பி பண்ணலாம். ஆமா, அப்படியே வைக்கும், அப்படியே வைக்கும் சார். நாங்க நான் என்ன கேக்குறேன், ஒரு போலீஸ் அடிச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க?
நீயே நீ உன்னோட எமோஷனு ஆடுங்கெல்லாம் நான் சொல்றதை கேளு, ஒரு நிமிஷம் கேளு.
ஒரு போலீஸ் அடிச்சா என்கவுண்டர் போட மாட்டீங்களா? ஒரு போலீஸ் அடிச்சா என்கவுண்டர் போட மாட்டீங்களா?
உன்னோட உன்னோட எமோஷனு ஆடுங்கள் உன்னோட எமோஷன் ஆடுங்கெல்லாம் புரியுது.
அட்வொகேட் அடிச்சா நாங்க கம்முன்னு இருப்போமா? ஆ சார், நீங்க எப்படி சார், நீங்க டிபார்ட்மெண்டா நீங்க வேலை செய்றீங்க, நாங்க டிபார்ட்மெண்டா வேலை செய்றோம்.
பட் அதே சமயத்துல என்னால பேச முடியாது. நான் சொல்றது.